கொல்லிமலையிலே ஒரு நாய் கண்காட்சியை நாங்கள் நடத்தினோம். அந்த நாய் கண்காட்சியை நடத்திய பொழுது அங்கே பல்வேறு வகையான நாய், அந்த நாய்களை எல்லாம் அங்கே காட்சிப்படுத்தினார்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்தவர்கள் அந்த நாய் கண்காட்சியிலே கலந்து கொண்டு அவர்கள் காட்சிப்படுத்தினார்கள். அப்பொழுது ஒரு நாயை அந்த நாய்க்கு உரிமையாளர் அவர் கூப்பிடுகிறார், டைகர் என்று சொல்லுகிறார். நாய்க்கு பெயர் நம்ம ஊரிலே டைகர். அது வினோதமாக இருந்தது. நாயை அவர் அழைக்கிறார், come tiger, come here, sit down, stand up, just walk down, come here, go there என்று அவர் அந்த நாய்க்கு ஆங்கில மொழியிலே அவர் கட்டளையிடுகிறார். அப்படியே அந்த நாய் அவருடைய ஆங்கில கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறது. அவர் சிட் டவுன் என்று சொல்லுகிற பொழுது உட்காருகிறது, ஸ்டாண்ட் அப் என்று சொல்லுகிற பொழுது அது எழுந்து நிற்கிறது. அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, தமிழ்நாட்டிலே, என்னருமை தமிழ்நாட்டிலே நீங்கள் ஆங் நாய்க்கு கூட ஆங்கிலத்திலே பேசினால்தான் உன்னுடைய கட்டளைக்கு அது மரியாதை கொடுக்கும் என்பதை நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மகத்தான அடையாளமாக விளங்கக்கூடிய நம்முடைய தமிழ் மொழி அது இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. ஆங்கில மொழியை நாம் கற்றுக்கொள்ளுவோம், உலகத்தை தமிழர்கள் வெல்வதற்கு ஆங்கிலம் உதவும் என்று நானும் நம்புகிறேன். ஆனால் தமிழ் மொழியினுடைய அழிவில்தான் ஆங்கிலம் வளரும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆங்கில ஆற்றல் நமக்கு தேவையில்லை என்று நாம் உணர்கிறோம். நான் ஒரு உறவினர் வீட்டுக்கு சென்றேன். அப்பொழுது உறவினர் வீட்டுக்கு செல்லுகிற பொழுது உறவினர் வீட்டிலே அங்கே இருக்கக்கூடிய குழந்தை அம்மாவை அப்பாவை மம்மி டாடி என்று அன்போடு அழைத்தது பேசுகிறது. சென்றிருந்த நான் சொன்னேன், நாமெல்லாம் தமிழர்கள், நம்முடைய உறவை அழைப்பது நாம் அம்மா அப்பா என்று அன்போடு உணர்வுபூர்வமாக அழைக்கலாம் என்று சொன்ன பொழுது அந்த குழந்தை என்ன தெரியுமா சொன்னது? சரி அங்கிள் என்று சொன்னது. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய தமிழ் எங்கே இருக்கிறது என்று கேள்வி எழுகிறது. அப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய மகத்தான அடையாளமான நம்முடைய மொழி, நம்முடைய கலை, நம்முடைய மரம் மரபுகளை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக நம்முடைய இந்த தமிழ் கையெழுத்து இயக்கத்தை நாம் வெற்றிகரமாக தொடங்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இன்னொரு முயற்சியாக பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மகத்தான மரபு கலைஞர்களுடைய சங்கமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நம்முடைய கலைகளை நாம் அங்கீகரிப்போம், நம்முடைய மண்ணிற்குரிய கலைகளை நாம் மதிப்போம். எத்தனை பாப்பிசை வந்தாலும் நம்முடைய பாமர இசைக்கு அது ஈடாகாது என்பதை நாம் உணர்வோம்.